We shall return.
This is a live look.
Coming back to Earth, we were doing like 5 or 7 miles,
7 miles a second.
Pushing ourselves to explore is core to who we are.
It's in our nature.
It's a part of being a human.
And liftoff!
6 million pounds on the pad.
மனித இனம் இதுவரை காணாத பல அதிசயங்களை முதல் முறையாக காண புறப்படுகிறது. பூமிக்கு அப்பால் பல லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் மனிதர்கள் நிகழ்த்தவிருக்கும் சாதனைகள் இவை. மனித இனம் நிலவில் குடியேறுவதை இந்த பயணம் சாத்தியப்படுத்துமா? சுமார் 28,000 கிலோ எடையுள்ள ஒட்டுமொத்த மனித இனத்தின் பெரும் நம்பிக்கையை சுமந்து 4 லட்சம் கிலோமீட்டர் பயணிக்க உள்ளது ஒரு விண்கலம். நவம்பர் 16, 2022 அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கென்னடி விண்வெளி ஆராய்ச்சி மையம். மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த விண்கலமான ஆர்டிமிஸ் 1 ஒரு புதிய வரலாற்றை படைக்க தனது நெடுந்தூர பயணத்திற்கு தயாரானது.
Hydrogen burn-off igniters initiate. 7, 6, 5, 4-stage engine start. 3, 2, 1. And liftoff of Artemis 1. We rise together back to the moon and beyond.
நிலவுக்கு மனிதனை அனுப்பும் இந்த பயணம் வெற்றியடைந்தால் நமது அடுத்த இலக்கு செவ்வாய் கிரகம். இந்த முதல் பயணம் ஆளில்லாத சோதனை முயற்சி. ஆர்டிமிஸ் விண்கலத்தில் மனிதர்களுக்கு பதிலாக பொம்மைகளும் சென்சார்களும் நிலவுக்கு பயணித்தன.
5 நாட்கள், 13 லட்சம் மைல்கள். ஆர்டெமிஸ் 1 விண்கலம் மனிதர்கள் செல்லக்கூடிய எந்த விண்கலமும் செல்லாத தூரத்திற்கு தனது பயணத்தை தொடங்கியது. அப்பல்லோ 13 விண்கலம் படைத்த சாதனையை முறியடித்து பூமியிலிருந்து சுமார் 4,32,000 கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்றது. தனக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் சிலவற்றில் வெற்றியும் சில பணிகளில் தோல்வியும் அடைந்து பூமிக்கு திரும்பியது Artemis 1. December 11, 2022 Pacific கடலில் ஆர்டெமிஸ் 1 பத்திரமாக தரையிறங்குவதை காண உலகமே காத்திருந்தது. ஆனால் வெற்றியின் நிழலில் சில ஆபத்துகளும் மறைந்திருந்தன. பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழையும் போது ஓரியன் விண்கலத்தின் வெப்பத்தடுப்பு கவசம் எதிர்பார்த்ததை விட அதிக சேதமடைந்திருந்தது. இதுவே அடுத்த கட்ட பயணத்திற்கு ஒரு எச்சரிக்கை மணியாக அமைந்தது.
Splashdown. From Tranquility Base to Taurus Littrow to the tranquil waters of the Pacific, the latest chapter of NASA's journey to the moon comes to a close. Orion, back on Earth.
Apollo திட்டம் ஓர் அறிவியல் தேடல் என்பதை விட பனிப்போரின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்பட்டது. அமெரிக்கா சோவியத் யூனியனை முந்த வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் செயல்பட்டது. அப்பல்லோ திட்டத்திற்காக அமெரிக்கா செலவு செய்த தொகை இன்றைய மதிப்பில் சுமார் 280 பில்லியன் டாலர்கள். 1966இல் அமெரிக்காவின் மொத்த பட்ஜெட்டில் 4.4% நாசாவிற்கு ஒதுக்கப்பட்டது.
As I step off at the surface at Taurus Littrow, I'd like to dedicate the first step.
நிலவிற்கு மனிதனை அனுப்ப வேண்டும் என்பதை மட்டுமே ஒற்றை இலக்காக வைத்திருந்த நாசா அதற்காக கொடுத்த விலையும் உயிர்களும் மதிப்பிட முடியாதவை.
What are you working on, Jack? I'm taking a pan. Very good. I'm coming right now. I bet you a dollar to donut that you don't get a TGE reading.
Yeah, Gene, if it's easy enough to take it off, why don't you take it off the rover and we'll try and level it and the stuff.
Well, I'll set it right up here. It's going to fall down a hill. You better stomp off a good place. Yeah.
நிலவில் மனிதன் கால் தடம் பதித்த செய்திதான் அன்று உலகத்தின் பேசுபொருளாக இருந்தது.
I was strolling on the moon one day in the merry, merry month of December. No, May. May's the month. May, that's right. May is the year of the month. Look at that. Look at that. Look at that. Beautiful. Looked like it was going a million miles, but it really didn't.
I don't think the lunar sample collection from Apollo will ever be out of date.
3 993 012 5535. Forward, drifting to the right level. Down a half.
Astronaut Neil Armstrong and Buzz Aldrin are preparing to step onto the lunar surface this evening. Preparations for the extravehicular activities are running a little behind schedule. TV viewers around the world will be able to see Armstrong be the first human to set foot on another celestial body.
உலக மக்களின் கவனத்தை ஈர்த்த அந்த விண்வெளி வீரர்கள் பூமிக்கு தரையிறங்கியதும் நேரில் சென்று வரவேற்றார் அன்றைய அமெரிக்க அதிபர் John F Kennedy.
President signaling for applause from the crowd. Astronauts gather in the window.
Neil, Buzz, and Mike, I want you to know that I think I'm the luckiest man in the world. And I say this not only because I have the honor to be President of the United States, but particularly because I have the privilege of speaking for so many and welcoming you back.
அதன் பிறகு நிலவை நோக்கிய பயணத்தில் பல உயிரிழப்புகள் நடைபெறவே நாசா நிலவிற்கு செல்வதை நிறுத்திவிட்டு பூமிக்கு அருகே சுற்றி வரும் விண்வெளி நிலையங்களில் கவனத்தை செலுத்தியது. இது பாதுகாப்பானது, ஆனால் நம்மை ஒரே இடத்தில் முடக்கிவிட்டது. Artemis 2 இது வெறும் இயந்திரங்களின் பயணம் அல்ல, இரத்தமும் சதையுமான மனிதர்களின் பயணம். Reid Wiseman, Victor Glover, Christina Koch மற்றும் ஜெர்மி ஹான்சன் இந்த நால்வர்தான் அடுத்த தலைமுறையின் நம்பிக்கைகள். 322 அடி அமெரிக்காவில் உள்ள சுதந்திர தேவி சிலையை விட உயரமானது. இதன் எடையை தூக்க 4 RS-25 இன்ஜின்கள் மற்றும் 2 திடப்பொருள் பூஸ்டர்கள் தேவைப்படுகின்றன. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த விண்கலம் கிளம்பும் போது ஏற்படும் சத்தம் பல மைல்களுக்கு அப்பால் கேட்கும். அன்று அப்பல்லோ வீரர்கள் நிலவில் தரையிறங்கினார்கள். ஆனால் Artemis 2 நிலவில் தரையிறங்காது. இது ஒரு முன்னோட்ட பயணம்.
விண்கலம் ஏவப்பட்டதும் முதலில் பூமியை சுற்றி ஒரு மிக நீண்ட நீள்வட்ட பாதையில் 24 மணி நேரம் பறக்கும். இந்த 24 மணி நேரம் மிக முக்கியமானது. விண்கலத்தில் சுவாசம் மற்றும் வெப்ப கட்டுப்பாட்டு கருவிகள் சரியாக இயங்குகின்றனவா என்பதை இங்குதான் சோதிப்பார்கள். எல்லாம் சரியாக இருந்தால் மட்டுமே அவர்கள் நிலவை நோக்கி புறப்படுவார்கள். 4 நாட்கள் பயணம் செய்து நிலவின் மறுபக்கத்தை சுற்றி வருவார்கள். பூமியிலிருந்து சுமார் 4 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் தனிமையின் உச்சத்தில் நிலவின் தென் துருவத்தை பார்த்த முதல் மனிதர்கள் என்ற பெருமையோடு சில கிலோமீட்டர் உயரத்தில் இருந்து நிலவை ஆய்வு செய்வார்கள். விண்வெளி வீரர்கள் லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிக துல்லியமாக 4K வீடியோக்களை நிலவிலிருந்து நேரடியாக ஒளிபரப்புவார்கள்.
The moon is really all about its shape, and the shape is telling you something about its long history and the history of the entire solar system.
ஆனால் இந்த பயணம் ஏன் இன்னும் தொடங்கவில்லை? பிப்ரவரி 2026 நடக்கவிருந்த ஏவுதல் இப்போது மார்ச் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் திரவ ஹைட்ரஜன் எரிபொருள் உலகிலேயே மிகவும் குளிர்ச்சியானது. இது சிறிய இடைவெளி கிடைத்தாலும் கசிந்துவிடும். சமீபத்திய சோதனையின் போது எரிபொருள் நிரப்பும் வால்வில் ஏற்பட்ட கசிவை சரி செய்ய பொறியாளர்கள் இரவு பகலாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். விண்வெளி பயணம் எளிதல்ல என்பதை இது மீண்டும் நினைவுபடுத்துகிறது. இந்த காத்திருப்பு வீண் போகாது. ஏனெனில் Artemis 2 வெற்றியடைந்தால் அடுத்து வருவது Artemis 3. அது மனிதனை மீண்டும் நிலவில் தரையிறக்கும். அதுவும் சாதாரண இடத்தில் அல்ல, நீர் உறைந்திருக்கும் நிலவின் தென் துருவத்தில். நாம் ஏன் அங்கு செல்ல வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு பதில் ஒன்றுதான்.
எல்லைகளை விரிவுபடுத்துவதே மனித இனத்தின் இயல்பு. நிலவு நமக்கு சொந்தமானதல்ல, ஆனால் அது நமக்கான முதல் படி. Artemis 2 மனித குலத்தின் அடுத்த மாபெரும் பாய்ச்சலுக்கு தயாராகிவிட்டது.
This is a map of the surface of the moon, obviously, but it shows what the Apollo astronauts could see in sunlight while they were in orbit. The brighter parts are the parts that they could see. The darker parts, like this entire area here and places that are farther north and south, are places that they couldn't see.
Apollo 17 விண்கலத்தில் சென்ற மனிதர்கள் தர இறங்கிய லேண்டர், அவர்கள் நிலவில் பயணிக்க பயன்படுத்திய ரோவர் வாகனம், அதன் சர்க்கர தடங்களின் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் இவை. அப்பல்லோ விண்கலன்கள் தரையிறங்கியது நிலவின் மைய பகுதி. அது அமைதியானது, சமதளமான சூரிய ஒளி நிறைந்தது. ஆனால் நாம் இப்போது செல்லவிருக்கும் தென் துருவம் அப்படியல்ல. இது முற்றிலும் ஆபத்தும் அதிசயமும் நிறைந்த பிரதேசம். இங்குதான் இருக்கிறது சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்றான ஷாக்லெட்டன் பள்ளம். சுமார் 21 கிலோமீட்டர் அகலமும் 4 கிலோமீட்டர் ஆழமும் கொண்ட பிரம்மாண்ட பள்ளம் இது. இந்த பள்ளங்களின் அடிப்பகுதியை கடந்த பல நூறு கோடி ஆண்டுகளாக சூரிய ஒளி தீண்டியதே இல்லை. இங்கு நிலவும் வெப்பநிலை -267 டிகிரி ஃபாரன்ஹீட். பூமியை விட குளிரான நிரந்தர இருள் சூழ்ந்த உலகம் இது. ஆனால் அந்த இருளில்தான் மனித இனத்தின் எதிர்காலமே ஒளிந்திருக்கிறது. பல கோடி ஆண்டுகளாக வால் நட்சத்திரங்கள் கொண்டு வந்து சேர்த்த நீர் ஆவியாகாமல் அப்படியே உறைந்து கிடக்கிறது. இது வெறும் தண்ணீர் அல்ல, இதுதான் ராக்கெட்டின் எரிபொருள். ஒரு பக்கம் உறைய வைக்கும் இருள் என்றால் பள்ளத்தின் விளிம்புகளோ ஆச்சரியமூட்டும் வெளிச்சம். பீக்ஸ் ஆஃப் எட்டர்னல் லைட் என்று அழைக்கப்படும் நிரந்தர ஒளிச்சிகரங்களில் கிட்டத்தட்ட 90% நேரம் சூரிய ஒளி கிடைத்து கொண்டே இருக்கும். இதுதான் இயற்கையின் விசித்திரம். பள்ளத்தின் கீழே எரிபொருளாக தண்ணீர், மேலே மின்சாரம் தயாரிக்க சூரிய ஒளி. இதனால்தான் ஆர்டெமிஸ் திட்டம் தென் துருவத்தை குறிவைக்கிறது. இங்கு கிடைக்கும் தண்ணீரை கொண்டு ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் பிரித்தெடுத்தால் செவ்வாய் கிரகத்திற்கு செல்லும் ராக்கெட்டுகளுக்கு இங்கேயே எரிபொருள் நிரப்பலாம். நிலவு வெறும் சுற்றுலா தலம் அல்ல, அது செவ்வாய் கிரகத்திற்கான எரிபொருள் நிரப்பும் நிலையம்.
Apollo 8 விண்கலத்தின் ஜன்னல் வழியாக விண்வெளி வீரர் பில் ஆண்டர்ஸ் அந்த புகைப்படத்தை எடுத்தார். வறண்ட நிலவின் தரைக்கு மேலே ஒரு நீல நிற பளிங்கு போல பூமி மெதுவாக உதித்த காட்சி. Earth rise.
Oh my God, look at that picture over there. There's the Earth coming up. Wow, is that pretty. Hey, don't take that, it's not scheduled. <laughs> You got a color film, Jim?
Well, before we got to the moon, I was able to look back at the Earth, righted ourselves, heads up, and twisted the spacecraft so it was going forward. And while Frank Borman was in the process of doing that, suddenly I saw out of the corner of my eye this color. It was shocking.
Oh my God, look at that picture over there. There's the Earth coming up. Wow, is that pretty. You got a color film, Jim? Hand me a roll of color quick, would you?
Oh, man, that's where is it?
Hurry. Quick.
And then when I was lucky enough to take the iconic Earthrise picture, which basically kicked off the Earth Day and that kind of thing, it's really too bad, we're shooting missiles and rockets and whatnot at each other on this tiny little place we call home. It's the only home in the universe for us humans. And, it's too bad we don't treat it a little better.
அந்த ஒற்றை புகைப்படம் மனிதகுலத்தின் பார்வையை முற்றிலுமாக மாற்றியது. Artemis 2 விண்கலம் நிலவின் பின்பக்கத்தை சுற்றும்போது மீண்டும் ஒரு பூமி உதயத்தை அவர்கள் காண்பார்கள். அப்பல்லோ காலத்தில் அந்த புகைப்படத்தை பார்க்க விண்கலம் பூமிக்கு திரும்பி பிலிம் ரோலை கழுவும் வரை உலகம் காத்திருந்தது. இன்று உள்ள தொழில்நுட்பம் நம்மை அந்த விண்கலத்தின் ஜன்னல் ஓரத்தில் அமர வைக்கப் போகிறது.
When I was young, I had a poster of the Earthrise picture, the famous picture that was taken on Apollo 8. And the fact that it was a human behind the lens that made that picture so profound and changed how we all thought of our own home was so amazing to me. The moon is not just a symbol of thinking about our place in the universe. It's not just a symbol of exploration. It's actually a beacon for science. It's a beacon for understanding where we came from.
தூரம் அதிகமாக இருக்கலாம், தொழில்நுட்பம் மாறி இருக்கலாம். ஆனால் அன்று பில் ஆண்டர்ஸ் உணர்ந்த அதே சிலிர்ப்பை, அதே தனிமையை, அதே அழகை மார்ச் 2026 நாமும் உணரப்போகிறோம். மனித இனம் ஒரு கிரகத்தில் மட்டும் வாழும் இனம் அல்ல என்பதை நிரூபிக்க Artemis 2 ஒரு முதல் படி. நிலவு அழைக்கிறது, மனிதன் தயாராகிவிட்டான்.
We are ready.
We are going to the moon. For all humanity. We are Artemis.
We